வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சன்ல ட்ரெடிஷ்னல் ரெசிபியான VEDI URUNDAI பண்ண போறோம். ஒரு பிரஞ்ச் முடிச்சுட்டு சாயங்காலம் பசிக்கும் பாத்தீங்களா, அந்த நேரம் பண்ணி சாப்பிடவும் நல்லா இருக்கும். டின்னர் டயத்துக்கும் ரொம்ப சூப்பரா இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துட்டு போறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அது பண்றதுக்கு பிளானிங் எதுவும் தேவை இருக்காது. ஜஸ்ட் அந்த அரிசியை ஊற வைக்கிற டைம் தான். நம்ம ஃப்ரீயா இருக்கும்போது அதை அரைச்சி வச்சுட்டா நம்ம நினைச்ச நேரத்துக்கு கூட நம்ம பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான டேஸ்டியான ரெசிபி, நல்ல ஒரு ஹெல்தியான ரெசிபியும் கூட. லஞ்ச் பாக்ஸ்ல குழந்தைங்களுக்கு நீங்க கொடுத்து ஒரு ஃபோர்க் ஒன்று கொடுத்துட்டீங்கன்னா அழகா கைப்படாம சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. லஞ்ச் பாக்ஸ் எம்டியா கொண்டு வந்துருவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா அந்த ட்ரெடிஷ்னல் ரெசிபியான VEDI URUNDAI எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். VEDI URUNDAI பண்றதுக்கு இட்லி அரிசி ஒரு கப் எடுத்துட்டு இருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு நாலஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுக்கணும். பாருங்க, நான் அரிசியை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சு வச்சிருக்கேன். இது ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறி இருக்கு. ஊற வச்ச அரிசியை மிக்சி ஜாரில் எடுத்துட்டு இருக்கேன். நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பில் பாதி கப்பு தேங்காய் துருவல் இந்த அரிசியோட நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு. இது வந்து ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அரைக்கலாம். அப்போ வந்து அரைக்கிறது ஈஸியாக இருக்கும், ரொம்ப சீக்கிரம் வந்து நல்லா மசிஞ்சிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நைஸ் ரவா பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அரைச்ச மாவை நான் இந்த பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். மாவோட டெக்ஸ்சர் பாருங்கள், இந்த மாதிரி நைஸ் ரவா பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். மிக்சி ஜாரில் நல்லா தாராளமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து இந்த மாவில் சேர்த்துக்கலாம். இந்த மாவை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தண்ணியாக மாவை கரைச்சிக்கணும். இந்த மாவில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்க்கறதுனால VEDI URUNDAI நல்லா வாசனையாகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இந்த பாத்திரத்தில் நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இந்த மாவு வந்து நல்லா வெந்து நல்லா கெட்டியாக வரும் இல்லையா, பந்து மாதிரி, அது வரைக்கும் நம்ம நல்லா கிளறிக்கணும். மாவு பாருங்கள், நல்லா வேக ஆரம்பிச்சாச்சு. நல்லா அப்படியே திரண்டு வந்தாச்சு, பந்து மாதிரி வந்துச்சு பாருங்கள். ஒரு அஞ்சே நிமிஷத்துல இந்த அளவுக்கு வந்துடும். மாவோட கலரும் பாருங்க நல்லா மாறி இருக்கு. கை அப்படி ஈரம் பண்ணிட்டு இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டாம வரும். அப்படின்னா மாவு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சூடு ஆறட்டும், கை பொறுக்கிற சூடு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். மாவு பாருங்க, கை பொறுக்கிற சூட்டில் இருக்குது, லேசாக தான் சூடாக இருக்குது. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டு இந்த மாவை ஒரு தடவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதை சின்ன சின்ன சைஸ் உருண்டைகளாக இந்த அளவுக்கு நல்லா அப்படியே உருட்டி எடுத்துக்கலாம்.
இன்னும் பொடி பொடியாக வேணாலும் நம்ம அம்மினி கொழுக்கட்டை சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம உருட்டிக்கலாம். நான் எல்லாத்தையும் இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டிட்டு நான் அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, மாவு ஃபுல்லாக இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டேன். இட்லி பானையில் தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இது அப்படியே உள்ளே வச்சிடலாம். இது வேகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். வேகட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா சுற்றி இப்படி ஸ்டீம் வருது பாருங்க, நல்லா வெந்திருக்கும். திறந்து பார்த்துடலாம். பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸாக வெந்திருக்கு. நல்லா அப்படியே ஷைனிங்காகவும் இருக்குது. அதே நேரம் வந்து கலர் கொஞ்சம் மாறி இருக்கு பாருங்க. அதனால இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா அப்படியே மெத்து மெத்துன்னு சாஃப்டாக சூப்பராக இருக்குது. பாருங்க, அப்படியே அமுங்குது பார்த்தீங்களா, பஞ்சு மாதிரி இருக்குது. கொஞ்சம் சூடு ஆறட்டும், நம்ம அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். வெடி உருண்டைக்கு தாளிச்சிடலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகா. பருப்பு நல்லா செவந்து வந்தாச்சு. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை. நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுருவோம். நம்ம வேக வச்சிருக்கிற உருண்டை எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. இந்த தாளிப்பில் நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இது எப்படியே சாப்பிட்றதுனாலும் சாப்பிடலாம், இல்லை மேலே கொஞ்சம் இட்லி பொடி தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இந்த இட்லி பொடி நல்லா கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நமக்கு பொடி தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். இதுக்கு மேலே நல்லா வாசனைக்காக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியை சேர்த்துப்போம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்விங் பிளேட்டில் எடுத்துக்கலாம். டேஸ்டியான VEDI URUNDAI சர்விங்க்கு ரெடி. இந்த VEDI URUNDAI வந்து நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்களேன், அவ்வளோ மெத்து மெத்து மெத்துன்னு இருக்கும். அப்படியே ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. அப்படியே மினி இட்லி மாதிரி இருக்குது பாருங்கள். வெடி உருண்டையை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி இட்லி சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. இந்த பொடி வேற போட்டிருக்கோமா, வேற தொட்டுக்கிறது கூட எதுவுமே தேவை இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த தாளிச்சிருக்கோம் இல்லையா, அதில் அந்த கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அந்த ஃப்ளேவர், பெருங்காய ஃப்ளேவர், இந்த மிளகா வத்தலோட ஃப்ளேவர் எல்லாம் சேர்ந்து ரொம்பவே நல்லா இருக்கு. கடைசியாக நம்ம சேர்த்துருக்கிற கொத்தமல்லி அது ஒரு அடிஷ்னல் ஃப்ளேவரை கொடுக்குது. அரைக்கும் போது தேங்காய் வேற சேர்த்து அரைச்சிருக்கோமா, அந்த டேஸ்ட்டும் அந்த ஃப்ளேவரும் ரொம்பவே நல்லா இருக்கு.
இந்த வெடி உருண்டையை வந்து நிறைய ஃப்ளேவர்ல பண்ணிக்கலாம். சும்மா ஜஸ்ட் நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அப்படியே பிளெயினாவே வச்சுட்டு ஏதாவது ஒரு கார சட்னி தொட்டு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். இல்லை இந்த மாதிரி நம்ம தாளிச்சுக்கலாம். இல்லை வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா கிரேவி மாதிரி நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த வெடி உருண்டை அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே எடுத்துக்கலாம். காய்கறி ஏதாவது பொடியா கட் பண்ணியோ கிரேட் பண்ணியோ வதக்கி அதில் போட்டும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நமக்கு எப்படிலாம் பிடிக்குமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த வெடி உருண்டை ஸ்டீம் பண்ணது வந்து ஒரு பேஸ் தான். அதுக்கப்புறம் நமக்கு எந்த ஃப்ளேவர்ல வேணுமோ எந்த மாதிரி ஒரு டேஸ்ட்ல வேணுமோ அப்படிலாம் நம்ம மாத்தி நிறைய வேரியேஷன்ஸ் பண்ணிக்கலாம். ஈஸியாகவும் குவிக்காகவும் பண்ணக்கூடிய இந்த வெடி உருண்டை நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.